Hello viewers, welcome to Nivetha's Kitchen. ரொம்ப ஆரோக்கியமான தட்டைப்பயிர் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதே மாதிரி குழம்பு வகைகள் நம்ம சேனலில் செஞ்சுருக்கோம். அதோட லிங்க் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இந்த குழம்பு செய்கிறதுக்கு இரநூத்தம்பது கிராம் தட்டைப்பயிரை எட்டு மணி நேரம் ஊற வச்சு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இன்றைக்கி இந்த குழம்புக்கு நம்ம ஒரு ஸ்பெஷலாக ஒரு மசாலா அரைச்சி செய்ய போகிறோம். அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடானதும் அஞ்சு வரமிளகா சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கையளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ரெண்டுமே வறுத்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ தனியாக ஒரு தட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே ஆயிலில் நம்ம இந்த எல்லா பருப்பையும் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூனு, மிளகு, சீரகம், அரிசி ஒரு டேபிள் ஸ்பூன் எல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அது கூடவே ஒரு வெங்காயம், அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு தக்காளி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸு புளியையும் ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோம். அரைக்க போகிறதுக்கு முன்னாடி மல்லி வந்து பச்சை மல்லியாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே சேம் பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றி ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டு தாளிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்துடட்டும். இந்த சமயத்தில் பொடியாக நறுக்குன ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே சின்ன தக்காளி ஒன்று பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த எண்ணெயிலே போட்டு நம்ம காய்கறியெல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்ட காய்கறிகள் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் சேர்த்துருக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூளும் சேர்த்துக்கோங்க. இது கூட தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி தட்டைப்பயிறு வேக வச்ச தண்ணி தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். தண்ணியை கீழே ஊற்றிடாதீங்க. வேக வச்ச தண்ணியில் அவ்வளோ சத்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதை நம்ம ஆட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், முருங்கைக்காய் நமக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச விழுதையும் சேர்த்துக்கலாம்.
நம்ம அரைச்ச ஜாரை நல்லா அலசி இந்த மாதிரி த தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விட்டுக்கோங்க, அப்போ தான் பிடிக்காம வரும் உங்களுக்கு. இந்த குழம்புக்கு தேவையான ஒன்றரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நமக்கு சூப்பராக அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம வேக வச்ச தட்டைப்பயிறு இருக்குது இல்லையா, கடைசியாக சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டீங்க அப்படின்னா அவ்வளோதாங்க, சூப்பரான தட்டைப்பயிர் குழம்பு நமக்கு வீட்டிலையே ரெடியாகி வந்துடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை தூவி இறக்குனீங்க அப்படின்னா ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் தட்டைப்பயிறு அப்படியே உங்களுக்கு வீட்டிலே ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.